வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். அம்மா இன்னைக்கு செனமாடை சாட்டு வீடியோ பாட்டு நிறைய கூப்பிட்டீங்க. அவர் டாக்டர் வந்து நாளைக்கு தான் வரமாட்டார். அதனால செனமாடு நாளைக்கு தான் அப்படிங்கிறது தெரியும். இன்னத்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூணு மாடு போடுறேன். மூணு மாடு பார்த்தீங்கன்னா மூணுமே உறுதியான செனைகளை எதுவும் இல்லை. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது மொட்டை மாடு, ரெண்டாம் நீத்து கிடேரி. பால் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கிட்டவே ஒரு மூணு லிட்டராடு வந்துருச்சுங்க. அஞ்சு அஞ்செல்லாம் பால் வரும். நல்ல மாடு நெட்டு இருக்குதுங்க. கெடேரித நல்ல கறக்கு கொணங்கன எல்லாமே இருக்குது. செனை உறுதியான செனை இல்லை, இளஞ்சனையாக இருக்க வாய்ப்பு. கறக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. மாடு நெட்டு இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம். அரையில் பார்த்தீங்கன்னா சும்மா தோப்புக்குள்ள மாடு திறமை எல்லாம் மேய்ச்சிட்டு இருக்குது. கேரண்டியாக சொன்னார். அரையில் லேசாக ஒரு புண்ணு இருக்குது, அது காஞ்சிக்கிச்சுங்க. ஒரு சைடு லேசாக அது ஸ்ப்ரே வந்து ஒரு வாரத்துக்கு அடிக்கணும். இந்த டாபிக் ஸ்ப்ரே அடிச்சோம்னா காஞ்சிக்கு. ஏன்னா அதை நம்ம கண்ணில் பார்த்துட்டுனா அடிச்சிட்டு இருக்கிற காஞ்சிட்டு இருக்குது. இருந்தாலும் நம்ம தெளிவாக காட்டிடணும் இல்லைங்க. மடியெல்லாம் வரும், பால் கறவையும் வரும். மாடு நல்லா காஞ்சி கிடந்த பக்கம் மாடு திறமை இப்போ எனக்கு ரெண்டு நேரம் தான் குடிக்குது. இதெல்லாம் அஞ்சு அஞ்சே வந்தாலும் வரும். முப்பத்தி ரெண்டாயிரம் இதோட ஃபஸ்ட் மாடு மொட்டை மாட்டோட விலை. நல்லா காலையில் கறந்து மடிங்க. ஏன்னா நான் வெடியால் கறக்காத மடின்னு எப்பவுமே வந்து வீடியோவில் சொல்லுவேன், நீங்கள் கவனிச்சிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து மொட்டை மாடே இன்னும் தெளிவாக கட்டி, ஏன்னா உள்ளே வேற கட்டிக்கிறேன். மாடு சொல்லிக்கிற அளவுக்கு அதில் எந்த தப்பும் கிடையாது. கிடையாது, நல்லா நெட்டு, நல்லா ரெண்டாம் நீத்து கிடையாது. பல்லெல்லாம் பல்லு சேர்ந்தது கில்டு அப்படியெல்லாம் கிடையாது. கறக்கிறதுக்கு கோணா நாயா ஆறு வேணா கறந்துக்கலாம் பொம்பளை பிள்ளைங்க. ம் ஃபஸ்ட்டு மாடு சொல்லிட்டுங்களா. அடுத்து செகண்ட் மாடு ஒரு செம்பு கெடேரி. இதுவும் பார்த்தீங்கன்னா காலையில் கறந்த மாடி தான். மும்மூணு லிட்டர் பால் தாராளமாக வரும். மாடு நல்லா சலையாட்டு நெடுகும் இருக்குதுங்க மாடு. ஒரு ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணால் பால் கூட மும்மூணு லிட்டர் சூறாக கறக்கு. அதுக்கு மேலே நீங்கள் பக்குவம் பண்ணி கறக்கிறது அது நம்ம பார்த்துக்க வேண்டியதை. மாடு தெளிய தெளிய கரை கூடு ஆட்டோமேட்டிக்கு. செனை வந்து உறுதி அடையாது. இருபத்தி ஐயாயிரம் இந்த செம்பூத்து. ரெண்டாவது மாடு இருபத்தி ஐயாயிரம். இதுவும் பார்த்தீங்கன்னா கொண நயம் எல்லாமே இருக்குது. ஒரு வாரத்துக்கு தீனி தண்ணி குடிச்சுன்னா சூப்பராக இருக்குது மாடு. ஓ செம்பூத்து கிடேரி இருபத்தி ஐயாயிரம். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த கைக்கறவை. இதுவும் பார்த்தீங்கன்னா பால் இப்போ ஒரு ரெண்டு ரெண்டரை ஆட்டம் வருது. கறவை அண்ணு கண்ணாடுமே அரை அரை புடி கூடுது. பல்லு சேர்ந்த மாடு. இந்த மூணு மாட்டுலையும் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. மூணு ஈத்து நாலு ஈத்து, நாலு ஈத்துக்கே வாய்ப்பு இல்லைங்க, மூணு ஈத்து வரும். ஏன்னா விலை கம்மியாக தானே சொல்கிறேன், ஒன்றும் பொய் சொல்லி விற்க வேணுங்கிறது அவசியமே இல்லைங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கம்மியாத்த இருபதாயிரம் தான் மாடு. இந்த காரி தீனி தண்ணி உங்களுக்கு பால் ஒரு மூணு நவ்வாறு லிட்டருக்கு மேலேயே வந்துடும். பக்குமனை பண்ணால் ஏதோ நம்ம ரெண்டு ஈத்து வச்சு கறக்கலாம். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு.